ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நேராய் உன்னத பாட்டு நான்காம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் மூலமாய் வருகிறது. அவர் நம்மை பார்த்து, நீ ரூபவதி, என் பிரியமே, நீ ரூபவதி, உன் முக்காட்டின் நடுவே உன் கண் கண்கள் புறா கண்களாய் இருக்கிறது, உன் கூந்தல் கீலேயாத் மலையில் தழை மேயும் வெள்ளாட்டு மந்தையைப் போலிருக்கிறது என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. இதில் என்ன நம்மை பார்த்து நம்மை அழகுள்ளவள் என்று வர்ணிக்கிறார். அது மட்டுமல்ல, நான் உன்மேல் பிரியமாய் இருக்கிறேன் அப்படி என்று சொல்கிறார். நம்முடைய கண்கள் புறா கண்களைப் போல் இருக்கிறது, நம் த தலைமுடி கூந்தல் தலைமை வெள்ளாட்டு மந்தையைப் போல அடர்த்தியாய் அழகாய் இருக்கிறது என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. தேவன் நம்மை விரும்புகிறார். தேவன் நம்மை விரும்பி பேசுகிறார், நம்மேல் பிரியம் வைத்து பேசுகிறார். எவ்வளவு ஒரு அழகான வார்த்தை. அந்த பிரியம் நம்மேல் இருக்க வேண்டும் என்றால் நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவர் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும், நல்ல தேவையான காரியங்களை செய்ய வேண்டும், நன்மையை செய்ய வேண்டும். அதனால் தேவன் பிரியமே என்று கூப்பிடும் அளவுக்கு நம்ம ஒவ்வொருவரையும் தேவன் நம்மை தகுதிப்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா. அவர் கூப்பிடுகிறார் என்றால் அந்த தகுதியிலிருந்து நாம் மீறி போகாதபடிக்கு நம்ம ஒவ்வொருவரும் அவர் நம்மை பிரியம் என்று அழைக்கும் அளவுக்கு நம் பிரியமுள்ள ஜனங்களாய் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கை அவருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், துதிக்கிறோம் ஏசப்பா, நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. நீர் எங்களை பிரியமே ரூபவதி என்று அழைக்கிறீர், எங்கள் அழகை வர்ணிக்கிறீர் ஏசப்பா, அதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. உமக்கு பிரியமாய் இருக்க நாங்கள் ஒவ்வொருவர் மேலும் எங்கள் நடக்கையை நாங்கள் சீர்தூக்கி பார்த்து ஆண்டவரே கர்த்தருடைய வழியில் கர்த்தருக்கு பயப்படுத்தி ஆண்டவரே கட்டளைகளை காத்துக்கொள்ளுகிற பிள்ளைகளாய் மாற்ற ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்மை நேசிக்கிறோம், உம்மில் பிரியமாய் இருக்கிறோம் என்பதை நீர் அறிவீர் சுவாமி. விசுவாசத்தை கொடுத்து ஆண்டவரே, விசுவாசம் எங்களை விட்டு விலகி போகாதபடிக்கு ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நேரத்திலும் தேவ விசுவாசத்தை ஆண்டவரே இருந்து உமக்கு பிரியமாய் நடக்க தேவன் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க, நல்ல சுக பலன் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆவியானவர் தாமே பொறுப்படுத்தி வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர். ஜீசஸ் ஹோலி ஃபயர் மினிஸ்ட்ரியிலிருந்து நாங்கள் இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். தேவையுள்ள பிள்ளைகள் உங்கள் ஜெப தேவைகளை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. லைவ் ப்ரோக்ராம் போடுகிறோம். லைவ் ப்ரோக்ராமில் கலந்து கொண்டு உங்கள் ஜெப தேவைகளை தெரிவியுங்கள். நாங்கள் ஜெபிக்க காத்திருக்கிறோம். கர்த்தருடைய நாமம் ஒவ்வொருவர் மூலமாய் மகிமைப்படட்டும். ஆமேன், ஆமேன். ஆமேன்.